இந்த ஒரு சம்பவம் மூலமாக தான் காமராஜர் தமிழ்நாட்டுக்கு மட்டுமல்ல இந்தியாவுக்கே பிரதமராக இருக்க வேண்டியவர் என்று மக்களால் சொல்லப்பட்டது. 1962 இந்தியா சீனா போரில் சைனாவிடம் இந்தியா தோற்றுவிட்டது. இந்த விஷயம் தெரிந்த காமராஜர் அன்றைய பிரதமர் நேருவிடம் சைனாவிடம் நாம் ஏன் தோல்வி அடைந்தோம் என்று காமராஜர் கேட்கிறார். அதுக்கு நேரு சைனாவிடம் இருப்பது போல நவீன ஆயுதங்கள் நம்மிடம் இல்லாததுதான் காரணம் என்று கூறியுள்ளார். அப்போ அமெரிக்காவிடம் சொல்லி ஆயுதங்களை வாங்க வேண்டியதுதானே என்று காமராஜர் சொல்ல, அமெரிக்கா நமக்கு ஆயுதங்கள் கொடுக்க வேண்டும் என்றால் அமெரிக்க வங்கி ஏதாவது நமக்கு கையெழுத்து போட்டு கொடுக்க வேண்டும். ஆனால் எந்த ஒரு பேங்க்கும் நமக்கு கையெழுத்து போட்டு கேரண்டி தர தயாராக இல்லை என்று சொல்ல, இதை கேட்ட கோபமடைந்த காமராஜர் அமெரிக்காவின் வங்கி ஏதாவது நம் நாட்டில் இருக்கிறதா என்று கேட்க, ஆமாம், அமெரிக்கன் எக்ஸ்பிரஸ் என்ற ஒன்று இருக்கிறது என்றார் நேரு. அப்போ அந்த பேங்கை பொட்டி படிக்கையெல்லாம் எடுத்துக்கொண்டு அவர்கள் நாட்டிலேயே பிழைக்க சொல்லுங்கள் என்கிறார் காமராஜர். பிரதமர் நேருவும் காமராஜர் சொன்னது போலவே இந்தியாவில் உள்ள அந்த அமெரிக்கன் பேங்கின் லைசன்ஸ் கேன்சல் செய்து அந்த பேங்கே விஷயத்தை சொல்ல சொல்கிறார். இதை கேட்டு மிரண்டு போன வங்கி எந்த பேங்க் கையெழுத்து போட்டு தரமாட்டேன் என்று சொல்லியதோ அதே பேங்க் சைனியம் போட்டுக் கொடுத்து அமெரிக்காவிடமிருந்து ஆயுதங்கள் இந்தியாவுக்கு வரவும் அப்ரூவல் கொடுத்துள்ளது. காமராஜரின் இந்த யோசனையை பற்றி என்ன நினைக்கிறீர்கள் என்பதை கமெண்டில் கூறுங்கள். மற்றும் தினம் ஒரு விஷயத்தை தெரிந்து கொள்ள என்னை பின்தொடருங்கள்.